அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மட்டன் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அங்கே இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு, உருளைக்கிழங்கு ரெண்டு, எலுமிச்சை பழம் ஒன்று, நெய் நான்கு டேபிள் ஸ்பூன், தேங்காய்பால் ஒரு கப், கருவேப்பிலை ஒரு இனுக்கு, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், பட்டை ஒன்று, பச்சை மிளகாய் ஐந்து, முந்திரி பருப்பு பத்து, பாதாம் பருப்பு பத்து, பூண்டு எட்டு பல், இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் அரை மூடி, தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போது இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் சொன்னேன் இல்லையா, அதை நல்லா மைய அரைச்சி ஒரு கப் அளவு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், முந்திரி, பாதாம் பருப்பு, பூண்டு, இஞ்சி, தனியா, கசகசா இதையெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. முதல்ல தேங்காய் பால் தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மட்டனை நல்லா கழுவிக்கோங்க. கழுவி வேகிறதுக்காக எவ்வளோ தண்ணி விட்டு விசிலை விடணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். விசிலை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. விசில் ஏர் போனதும் அதில் ஒரு கப் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனுடைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்கள். வாணலை வச்சு அதில் நெய்யை விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. வறுத்து கொண்டு இருக்கும்போது பட்டை, மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறம் அரைத்த விழுதையும் சேர்த்து நன்றாக வத வதக்கி கொண்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மட்டன்லேருந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றி உருளைக்கிழங்கு தேங்காய் பால் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். உருளைக்கிழங்கு வெந்ததும் உப்பை போட்டு கிளறணுங்க. சிறிது நேரம் கழித்து இறக்கி எலுமிச்சை பழச்சாறை ஊற்றி கொத்தமல்லி தழையை நறுக்கி துண்டாகவும். இத்துடன் மட்டன் தொக்கு மிகவும் ருசியாக இருக்கும். இது சுடு சுட சாதத்துக்கும் சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கும் சாப்பிட்லாங்க, பூரிக்கும் சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.